கண் விழித்த உடனே இன்று வள்ளியம்மா வேலைக்கு வரமாட்டாள் என்றது நினைவுக்கு வந்தது. பெருமூச்சுடன் படுக்கையை விட்டு எழுந்தாள் சுமி. சுமிக்கு முன்பே எழுந்து கிளம்பிக் கொண்டிருந்த ராஜா, அம்மா வேகமா ஒரு டீ போட்டு கொடுக்குறியா? இன்னைக்கு 6:30லேருந்து 8:30 வரைக்கும் கணக்கு கோச்சிங் இருக்கு. 1 மணி நேரம் கூடுதல் வகுப்பு, அதனால தான் என்றவன் புத்தகம் நோட்டு என்று சேகரிக்கத் தொடங்கினான். சுமி, என்னவோ 2 நாளா ஒரு ஆசை அடை பண்ணேன். சின்ன வயசுல கோதண்டராமர் கோயில் தெருவு ராவுஜி கடையில சாப்பிட்டது என்ற கணவர் நடைப்பயிற்சிக்கு கிளம்பினார் நடேஷ். இன்னும் வெளிச்சம் முழுதாக வரவில்லை. அலுவலகத்தில் இன்று 9 மணிக்கு மீட்டிங் என்பதும் எதிர்வீட்டு ரம்யா தன்னுடன் ஆட்டோவில் வருவதாக சொன்னதும் சுமிக்கு நினைவுக்கு வந்தன. அடுப்பை பற்ற வைத்து சமையலை தொடங்கினாள். சுமி என்று அத்தை வந்து நின்றாள். பின்னாலேயே மாமாவும் எழுந்து குளியலறை பக்கம் போனார். காஃபி கொஞ்சம் நேரமாகும் அத்தை, இன்னைக்கு வள்ளி லீவு, ஆஃபீஸில் 9 மணிக்கு மீட்டிங் வேற இருக்கு, எல்லாம் ஒன்னா வந்து சேர்ந்துருச்சு என்றாள் அலுப்புடன். அடடா, நான் உதவி பண்றேன் சுமி, காய் நறுக்கட்டுமா என்று மேசை பக்கம் போன அத்தையின் கையை பற்றி நிறுத்தினாள் சுமி. வேண்டாம் அத்தை, உங்களுக்கு இது ஒத்து வராது, நானே பார்த்துக்கிறேன். போன வாரம் இப்படித்தான் கீரை நறுக்கிறேன்னு விரலை காயப்படுத்திக்கிட்டீங்க. சரிம்மா, நான் வேணா பால் காய்ச்சறேன், 3 பாக்கெட் பால் அப்படியே இருக்குது சுமி. ஐயோ வேண்டவே வேண்டாம் அத்தை, 2 நாள் முன்னாடி என்ன ஆச்சு, பால் பொங்கறதே தெரியல உங்களுக்கு, வலிஞ்சு பர்னரெல்லாம் ஒட்டிக்கிட்டு ரொம்ப பெரிய பாடா போச்சு. ஆமாமா நிஜம்தான் கண்ணு, காது ரெண்டுமே மந்தமா போச்சு. சரி வீடு பெருக்கி தொடச்சிட்றேன் பொறுமையா. அட விடுங்கத்த, ஒரு நாள் பண்ணலைன்னா என்ன, ஒன்றும் ஆயிடாது. ஈரம் உடனே காயிற மாதிரி நல்லா பிழிஞ்சு துடைக்கணும். போன டைம் மாமா விழுந்தாரே நீங்க தொடச்சப்போ, நல்ல வேலையா எலும்பு முறிவு ஆகல. உங்க பையன் என்னைத்தான் கோவிச்சுக்கிட்டார், ஏன் இந்த வேலையெல்லாம் அம்மாவுக்கு கொடுக்கிறேன்னு. அத்தை முகம் கவிழ்ந்து திரும்பி போனாள். என்ன செய்வது, யதார்த்தத்தை தானே சொல்கிறேன். 2 பேரும் 80 வயதை நெருங்குகின்றனர். உடல் பலமிழந்து விட்டது. நோய்களின் கூடாரமாகி கொண்டது அவர்களின் உடல். எந்த வேலை செஞ்சாலும் குளறுபடி. விழுந்து வைத்தாலோ கையில் சூடுபட்டு கண்டாலோ பிரச்சனை யாருக்கு? இத்தனைக்கும் அவள் என் சொந்த அத்தைதான், சுறுசுறுப்பாக இருந்தவள். மாமாவும் நல்ல கம்பீரமாக சிரித்த முகமாக இருந்தவர். ஆனாலும் காலம் யாரும் அப்படியே விட்டு வைக்கிறதில்லையே. அழகை சுரண்டுவதோடு ஆரோக்கியத்தையும் அல்லவா சுரண்டுகிறது. காஃபி ரெடி அத்தை, இந்தாங்க என்று கையை நீட்டினாள் சுமி. அவளின் முகத்தை பார்க்காமலே வாங்கி கொண்டார். வருத்தமோ கோபமோ அவர்களின் உடல் மொழியிலே தெரிந்தது. என்ன அத்தை? ஒண்ணுமில்ல. சரி ரெஸ்ட் எடுங்க, மாமாக்கு இருமல் இருக்குது போல, காஃபியை கொஞ்சம் சூடா குடிக்க சொல்லுங்க.
சரி. வேலைகள் முடிந்தன. உள்ளே கடுப்பாக இருந்தது. ஏன் முகத்தை தூக்கி வைத்து கொண்டிருக்கிறார்கள்? வனஜாவின் 2 குழந்தைகளின் சேட்டையை பொறுத்து கொண்டு அவள் மாமியார் முழு வீட்டு பொறுப்பும் பார்க்கிறார். எஸ்தர் வீட்டிலோ அவள் வெந்நீர் கூட வைக்க மாட்டாள். எல்லாமே மாமியார்தான். ஏன் வித்யாவதி அவள் உடைகளை கூட மாமியார்தான் மடித்து வைக்க வேண்டும். மளிகை காயெல்லாம் மாமனார்தான் போய் வாங்கி வர வேண்டும். இங்கே அப்படியா செய்ய சொல்கிறேன்? ஓய்வு தானே எடுக்க சொல்றேன். அன்பு இல்லாமலா அப்படி சொல்கிறேன்? அதற்கு ஏன் மூஞ்சியை தூக்கி வைத்துக் கொள்கின்றனர் என நினைத்து கொண்டாள் சுமி. வாசலில் ரம்யாவின் குரல் கேட்டது. எதிர் பிளாட் தான். ஒரே கல்லூரி, ஒரே நிறுவனம், ஒரே அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை என அமைந்தது. நல்ல வாய்ப்புகள் தான். ரம்யா தோழிக்கு மேலாக பழகுவாள். சுமி, நான் ரெடி. இன்னும் ஒரு 5 நிமிஷம், ஓகேவா? அவளின் இனிய சிரிப்பொலியும் கேட்டது. எஸ் ரம்யா, இதோ நானும் ரெடியாகிட்டேன். அடைக்கு ஊற போட்டுவிட்டு கிளம்பினாள் சுமி. காலணிகளை அணிந்த பொழுது எதிர் வீட்டினுள் ரம்யா பேசுவது கேட்டது. அத்தை, இன்னைக்கு உங்க ராஜ்யம்தான். பரங்கிக்காய் பால் கூட்டும் கத்திரிக்காய் எண்ணெய் கறியும் பண்ணிடுங்க. பிஞ்சு பிஞ்சா பார்த்து பார்த்து வாங்கியிருக்கிறேன். கவனமா பண்ணணும், ஓகேயா? சரிடா கண்ணு. அவள் மாமியாரின் உற்சாக பதில் கேட்டது. உங்க இஷ்டம் அத்தை, இதெல்லாம் உங்க சிக்னேச்சர் டிஷ். எனக்கு வக்கனையா சாப்பிடத்தான் தெரியும். அப்புறம் மாமா, உங்களுக்கும் ஒரு முக்கியமான வேலை. சொல்லுமா. அத்தை செய்வதை அப்படியே வீடியோ எடுக்கணும். எனக்கு ஏன் அந்த மாதிரி செய்ய வரலின்னு கண்டுபிடிக்கணும். ஓகேமா, கண்டிப்பா எடுத்துட்றேன். கேமராவை ஆன் பண்ணித்தானே எடுக்கணும்? ஆமாம்மா, நீ சொல்லி கொடுத்த மாதிரியே அத்தை கோலம் போடுற வீடியோ எடுத்தேனே, அதே மாதிரி எடுத்துறேன் ஆர்வத்துடன் சொன்னார் மாமனார். இதையெல்லாம் பார்த்த சுமிக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதேதான் மாமா, நான் கிளம்புறேன். Take care, bye bye. ஓகேம்மா, பத்திரமா போயிட்டு வா கண்ணு. வெளியில் வந்தாள் ரம்யா. அட சுமி, நீ வந்தாச்சா? பயங்கரமான சுறுசுறுப்பாச்சே நீதான். வா போகலாம். இன்னைக்கு கார் இல்லை, சர்வீஸ் போயிருக்கு, அதனால தான் உன்னோட வரேன். ஓகே தானே என்ற சிரித்த தோழியை வியப்புடன் பார்த்தாள். புரியல ரம்யா, எனக்கு தலையே சுத்துது. உன் உள்ளங்கையில வச்சு தாங்குறேன் என் மாமியார் மாமனாரே. ரெஸ்ட் எடுங்க, தூங்குங்க, சாப்பிடுங்கன்னு அவ்வளவு ஆக கவனிக்கிறேன். ஆனால் அவர்களோ மூஞ்சியை தூக்கி வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் நீயோ இப்படி இருக்கிறியே, எது சொன்னாலும் ஆஃப் ஆயிடுறாங்க. இதை பண்ணு அதை பண்ணுன்னு. ஆனாலும் அவ்வளவு உற்சாகமா, எவ்வளவு ஆர்வம். எப்படி ரம்யா என்று கேட்டாள். அது ஒன்றும் பெரிய சீக்ரெட் எல்லாம் இல்லை சுமி. மனிதனுக்கு தேவைப்படுற ஆதார மகிழ்ச்சி எது சொல்லேன்? நான் சொல்லட்டா? அங்கீகாரம். நாம செய்யறதை மற்றவங்க ஏற்றுக்கொள்கின்றனர் என்ற மன திருப்தி, நாம உதவிகரமாக இருக்கோங்கிற நினைவு. கரெக்டா? இதைத்தான் சுமி நான் செய்கிறேன் என் மாமியாருக்கும் மாமனாருக்கும். அவ்வளவுதான். அவர்கள் அப்படியே மகிழ்ச்சி ஆகிறார்கள். பரங்கிக்காய் பால் கூட்டோ கத்திரிக்காய் எண்ணெய் குழம்போ உண்மையிலேயே எனக்கு அவங்களை விட நல்லா செய்ய தெரியும்.
ஆனால் அதை சாப்பிட்றதை விட சந்தோஷம் எதுனா மற்றவங்க தன் தயாரிப்பை ரசிக்கிறது தான். மாமனாருக்கு பாவம் கண் பார்வை சரியாக இல்லை. ஆனாலும் வீடியோ எடுக்க சொன்னேன். சரி, நம்ம அவ்வளவு மோசமில்லை, வீடியோ எடுக்கிற அளவுக்கு அப்டேட்டாக இருக்கோம்னு சந்தோஷப்படுவார். இந்த ரெண்டு வேலைகளும் அவங்களை 4 நாளைக்கு சந்தோஷத்துலேயும் உற்சாகத்திலையும் வச்சிருக்கும். அவ்வளவுதான் விஷயம். மனிதனை இன்னும் பள்ளத்துல தள்ளுகிற விஷயம்னா அது அவன் உபயோகம் இல்லாதவன்னு நினைக்க வைக்கிற விஷயம்தான். அதனால்தான் முதியவர்கள் எல்லாம் பாவம். இளம் வயதில் நமக்காக ஓடி களைச்ச கையும் காலும் மனசும் ஓய்வு எடுக்கட்டும். ஆனால் அது முடங்கி போடுகிற ஓய்வாக இருக்கக்கூடாது. தானாக விரும்பி எடுக்கிற ஓய்வாக இருக்கணும். மெல்ல ரம்யாவை அணைத்து கொண்டாள் சுமி. நல்ல வெளிச்சம் வெளியில் மட்டுமல்ல நெஞ்சினுள்ளேயும் பரவுகிற மாதிரி இருந்தது. இனிமேல் சுமியும் மாமனார் மாமியாருக்கு அங்கீகாரம் கொடுப்பாள் என்று நினைக்கிறேன். வயதான காலத்தில் அவர்களை நாம் முடிந்த அளவு சந்தோஷமாக வைத்துக் கொள்வோம். ஏனெனில் வருங்காலத்தில் நாமளும் ஒரு நாள் வயதாகத்தான் போகப் போகிறோம். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். Thank you.